Hi friends, good morning, welcome to my channel. எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இப்போ தான் டிஃபன் செஞ்சேன். மட்டன் குழம்பு வச்சுட்டு இட்லி ஊற்றி தோசை ஊற்றினேன், சாப்பிட்டாச்சு. இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் இது. என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. இது என்னென்னா, இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நிறைய விளம்பரம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? க்ளீனர் தான் இது. பாத்ரூம் டேப்பு, சிமினி எல்லாம் கரெக்டாக க்ளீன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரே விளம்பரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்களா? சரி, நாமும் ஒன்று வாங்கி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இதை ஒன்று வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியலை, இருங்க வரேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பாத்ரூம் டேப்பு, என்ன சிமினி எல்லாத்தையுமே ஊற்றி க்ளீன் பண்ணலாமா பாருங்கள். இந்த ஸ்ப்ரேவும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை போட்டு இப்போ நம்ம பாத்ரூம் டேப்புக்கு நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நம்ம இதை ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பாத்ரூம் டேப்பில் ஸ்ப்ரே பண்ணி பார்த்து எப்படி போகுதுன்றது, அழுக்கு போதா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. இதனோட ரேட்டு வந்து 175 ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எங்கள் பாத்ரூம் டேப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து இதுக்கு இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது க்ளீனாக போகாமல் இருக்கட்டும், அப்போ இருக்குது. விளம்பரம் பண்ணவங்களுக்கு நல்லா நான் திட்டி வீடியோ போட்டுருவேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம், இருங்க. இதோ இந்த டேப்புக்கும் போட்டுடலாம். எப்படி க்ளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் தேய்ச்சி கழுவியாச்சு. ஆனால் எந்த மாற்றமுமே கிடையாது, அப்படியே தான் இருக்குது. இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறீங்க நீங்கள்லாம்? சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் எப்படி இது ஏற்றுக்கிறதுன்னு தெரியல எனக்கு. விலை என்னமோ 200 ரூபாய், 175 ரூபாய் தான். ஆனால் நீங்கள் ஏமாத்துறீங்க. எதுக்கு அப்படி ஏமாத்துறீங்க மக்களை? சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம்ல. நல்லா இருக்குது, சுத்தமாக போயிடும், உடனே போயிடும். எதுக்கு இப்படி பொய் பித்தலாட்டமாக பேசுகிறீங்க? ஆ, உங்களுக்கு காசு வருதுன்றதுக்காக யாரை வேணால் என்ன வேணால் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுறீங்க இல்லை? உண்மையாக இருந்தால் அதை போடணும், பொய்யா எதுக்கு அப்படி போடுறீங்கன்னு கேட்குறேன் நான். பாருங்கள், இது இந்த லட்சணத்தில் இருக்கா? வாங்க இங்கே பாருங்கள். இதையும் நான் உங்கள் கண்ணு முன்னாடியே தேய்க்கிறேன். தேய்ச்சி கூட பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இதில் என்ன போயிருக்கு பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடியே தான் தேய்க்கிறேன் பாருங்கள். இதில் என்ன போயிருக்கு? இது எதுக்கு இப்படி பொய் பித்தலாட்டம் பண்ணணும்னு கேட்குறேன் நான். கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. நான் என்ன கேட்க சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ப்ராடக்டாக இருந்தால் அதை வந்து சொல்லுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்படி பொய் பித்தலாட்டமாக பண்ணி எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க? உங்கள் கண்ணு முன்னாடி தானே ஃப்ரெண்ட்ஸ் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி போயிருக்கா? முதல்ல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. அதுவும் நம்ம இவ்வளோ கொஞ்சம் நஞ்சமாக நீட்டாக வச்சுருக்கோம். டேப்பெல்லாம் அப்பப்போ கழுவுறதுனால ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அப்படி இருக்குது. ரொம்ப மோசமாக இருக்க டேப்பாக இருந்தால் எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். பொய் சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா அதுதான் சொல்கிறேன், பொய் சொல்லி மக்களை ஏமாற்றாதீங்க. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எதுக்கு இப்படி எல்லாத்தையும் அனாவசியமாக நீங்கள் குழப்பி அது நல்லா இல்லாத ஒரு ப்ராடக்டை வாங்க சொல்லி அது நல்லா இருக்குது அப்படின்லாம் எதுக்கு இப்படி போய் பேசுகிறீங்க சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கணும்ல, சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்களே உங்கள் கண்ணு முன்னாடி தானே நான் தேய்ச்சேன், அது ஏதாவது கொஞ்சமாவது போயிருக்கா? ஏதோ கம்மி விலையாக இருக்கவும் பரவாயில்ல. ஒரு 500 600 ரூபாய் இருந்தால் எங்களுக்கு அது வேஸ்ட்டு தானே. நாங்கள் ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அப்படியே க்ளீனாக ஆகிடுதுன்னு சொல்கிறீங்க அப்படின்றதுக்காக நாங்கள் ஆசைப்பட்டு அதை வாங்குகிறோம். ஆனால் அது ஒர்த்தாக இருந்தால் தானே அதுக்கு ஒரு வாங்கியிருக்கிறதுக்காக ஒரு பிரயோஜனமாக இருக்கும். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து பொய்யான ஒரு விளம்பரத்தை பண்ணாதீங்க தயவுசெய்து. அது உங்களுக்கு வேணால் நல்லாயிருக்கும், காசு வரும். ஆனால் மற்றவங்களை ஏமாத்துறது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி விளம்பரம் ஏதாவது வந்தாக்கா நான் கமெண்டில் நல்லா கழுவி கழுவி ஊற்றிடுவேன். நிஜமாலுமே எனக்கு அவ்வளோ கடுப்பாக வருது. கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. ச்சீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் யாரும் வாங்காதீங்க, இது நல்லாவே இல்லை, ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்டாக இருக்குது. தயவுசெய்து இதை வாங்காதீங்க, வாங்காதீங்க. Okay, bye.